ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்கான வீடியோ. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்கும்போது முதலாவதாக பார்த்தீங்கன்னா வருடகரங்களை அனுசரித்து தான் இந்த ஆண்டு பலன்கள் நம்ம நிர்ணயிப்போம். அப்போ வருட பலன்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதலாவதாக சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்பாக 2023 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரலுமே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த சனி பகவான் உட்காந்துருந்தார். ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசியிலேயே வந்து இந்த சனி பகவான் உட்காந்துருக்கார் அப்படின்றீங்க. அப்போ ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்களானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜென்ம சனி காலகட்டங்கள் அப்படின்றதுங்க இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. இதுக்கு முன்பாக எப்படி இருந்தீங்களோ இல்லையோ தெரியாது, இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னாக்கா முன் ஜென்மத்தின் கர்ம பலன்கள் அனுசரித்து அதுக்கான தண்டனைகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் ஏழரை சனி காலகட்டங்கள் அப்படின்றதுங்க. விரயத்தில் கடந்த 2.5 வருட காலகட்டங்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகளை கொடுத்திருக்க மாட்டார். ஆனால் இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன் என்னன்னாக்கா ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டு, இது மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக தொடங்க ஆரம்பிக்கும் அப்படின்றதுங்க. அதே போல் இதுக்கு முன்பாக நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த இந்த சனி பெயர்ச்சி என்னைக்கு நடந்ததோ அந்த நேர காலகட்டத்தில் தொழிலில் தடைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். சொந்த தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சொந்த தொழில்கள் முடங்கி போகக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நேர காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள்லாம் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தகுந்த ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பாருங்கள். எந்த நேரத்தில் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றத மட்டும் தகுந்த ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கவே பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர முடியும். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா அவன் கண்டிப்பாக மீண்டு வந்துட முடியும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மழை வருது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கொடை எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னாக்கா மழை வர்றது கம்பல்சரி வந்து தான் தீரும். ஆனால் கொடை ஒன்று இருந்தது அப்படின்னாக்கா அதில் நனையாமல் நீங்கள் வெளியே வர முடியும். அதனால் பிரச்சனைகள் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே எதை மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது, எந்த இடத்துல நம்ம மீண்டு வரணும் அப்படின்றத ஜோதிடத்தின் வாயிலாக மட்டும்தான் உணர முடியுன்ற விதிங்க. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை என்னதான் இருந்தாலும் கோச்சார பலன்கள் 35% பலன்கள் மட்டும்தான் தரும். உங்களோட சுய ஜாதகத்தை தெளிவாக எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும் எந்த காலகட்டத்தில் எதை மாதிரியான பலன்கள் வரப்போகுது. ஏன்னா அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனை வரலாம். தொழில் பிரச்சனை வரலாம், வருமான குறைபாடுகள் ஏற்படலாம், குடும்ப பிரச்சனைகள் வரலாம், வண்டி வாகன தடைகள் ஏற்படலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, எந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்றத துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் மீண்டு வந்துட முடியும், பிரச்சனையே இல்லாமல் வர முடியுன்றீங்க. ஒரு என்ன ஒரு விளக்கம்னாக்கா, நீங்கள் ஒரு மனிதன் குற்றவாளி, அந்த குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக ஒரு அந்த போலீஸ்காரர் தேடிட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் அந்த மனிதன் அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு பிரச்சனைகள் வரும். அந்த இடத்துல ஆள் இல்லைனாக்கா அந்த போலீஸ்காரர் அவங்கள விட்டு விலகி போயிடுவார். அதுக்கப்புறம் அவன் பிடிபட மாட்டான். அது மாதிரி இந்த நேர காலகட்டத்தில் தன்னோட அறிவின் திறமையினால பிரச்சனைகளை தீர்வு பண்ணுறதுக்கு உங்களோட சுயஜாதகம் தான் தெளிவான ஒரு விளக்கங்களாக இருக்கும். உங்களோட சுயஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சனியின் பிரச்சனைகள்லேருந்து மீண்ட முடியுன்ற விதிங்க. இந்த சனி பகவான் வந்து தொழில்காரகன் மோட்சக்காரகன் அப்படின்னால எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த பிரச்சனைகளை தீர்வுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா சனி பகவான்றது ஒரு வயதில் 60 வயது கடந்த நபர்களை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்போ இந்த நேர காலகட்டத்திலேருந்து இன்னும் ஒரு 3 வருட காலகட்டத்துக்கு தெளிவாக சொல்ல வரேங்க. கும்பராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சனிக்கிழமை தோறும் காலையில் எழுந்துட்டு காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்டுட்டு என்ன செய்யணுன்னாக்கா மதிய வேளையில் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளார யாரோ ஒரு நபர்களை நீங்கள் தேடி போங்க. போயிட்டு வழியில் யாராவது 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் யாராவது கொஞ்சம் தடுமாறிட்டு நிற்கிறாங்களா, ஒரு நேரம் சாப்பாட்டுக்காகவோ ஒரு நேரம் ஒரு வாட்டர் can தண்ணிக்காகவோ அல்லது அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக காத்துட்டு இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு ஒரு சின்ன உதவிகள் செய்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவானி தோஷத்திலேருந்து மீண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் எளிய பரிகாரமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கோயில்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்கிறது ஓரளவுக்கு விசேஷமாக இருக்கும். அது கோயில்களுக்கு செய்ய வேண்டிய தான தர்மங்களே மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று என்னன்னாக்கா உங்களோட குலதெய்வம் ஏதாவது இந்த நேரத்தில் புனரமைப்பு செய்துட்டு இருக்காங்கனாக்கா அதுக்கு உங்களால் முடிஞ்ச செங்கல் கல்லை வாங்கி கொடுக்கறது விசேஷமாக இருக்கும். மற்ற இது சொல்ல வரலங்க, செங்கற்கல்லுக்கு பவர் அதிகமாக அதிகம் அப்படின்றீங்க. அப்போ உங்களோட கோயில்களுக்கு ஏதாவது எந்த ஒரு கோயில்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு செங்கற்கல் ஒரு 100 கல் வாங்கி தரேன்னு சொல்லுங்கள், 10 கல் வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். அப்போ உங்களோட உழைப்பு, உங்களால் நீங்கள் உழைச்சி சம்பாரித்த பணத்திலிருந்து வாங்கணுன்றீங்க. வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா முன்ஜென்ம கர்மாக்களை விட்டு நீங்கி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறார். இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பண வருவாய் பல வழியில இருந்து வந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் பத்தல பத்தலன்ற ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ கும்பராசிக்காரர்கள் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் உட்காந்துருக்கனால வரவுக்கு மீறி செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும், பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு 20,000 ரூபா வருமானம் வருடா, அப்போ 20,000 என்னென்ன செலவுகள் செய்ய போறீங்கன்னு திட்டமிட்டு இதுக்கு இவ்வளோதான் செலவு, இதுக்கு மீறி செலவுகள் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வர முடியுன்றீங்க. திட்டமிடாமல் செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கும்பராசிக்காரர்களுக்கு உருவாயிடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால உங்களுக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. அடிவயிற்றுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அது முக்கியமாக குறிப்பாக பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது பார்க்க முடியுது. அதனால கொஞ்சம் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருக்கார். இது எவ்வளவு நாள் வரணும்னாக்கா வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டமும் குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கும்பராசிக்காரர்கள் யாராவது திருமணம் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளாரே திருமணத்தை பண்ணிக்கிங்க. ஜனவரி டு ஏப்ரல் விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த 3 வருட காலத்துக்கு உங்களுக்கு திருமண யோகங்கள் இல்லை அப்படின்றீங்க. ஒரு 25 வயதுக்கு மேலே 30 வயதுக்கு மேலே உள்ள நபர்கள் யாராக இருந்தாலும் திருமணத்தை பார்க்கணுன்னாக்கா எல்லா வேலைகளையும் இந்த நேரத்தில் விட்டுட்டு ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு அலைந்து திரிந்து ஒரு பெண்ணை பார்த்தோ பையனை பார்த்தோ திருமணத்தை முடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்காரர்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாதுன்ற விதிங்க. இது ஏப்ரல் மாதத்தை விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த 3 வருட காலத்துக்கு கும்பராசிக்காரர்கள் திருமண யோகங்கள் இல்லாமல் கஷ்டப்படுறதை பார்க்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகங்களை ஏதாவது பிரிக்கணும்னு நினைச்சாலும் ஏப்ரலுக்குள்ளார பிரிச்சுங்க. தந்தை வழி சொத்துனால ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருகின்ற ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதம் வரலும் இருக்கிறார். அப்போ இந்த நேர காலகட்டம் வரலும் தொழிலில் தடைகள் ஏற்படாது, லாபத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் லாபத்துக்கு தகுந்த விரயங்களும் கொடுத்துட்டு இருப்பார். அதனால திட்டமிட்டு செயல்படுறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக மேன்மை பெறக்கூடிய காலகட்டம் ஏப்ரல் வரலும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஆனால் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். 4ஆம் இடத்துக்கு போனார்னாக்கா கொஞ்சம் விரயங்கள் பார்க்கறத பார்க்க முடியும். அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் வருகின்ற ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளாரியே உங்களோட சுப வேலைகளை செய்து முடிக்கிறது உங்களோட அறிவின் திறமைன்றீங்க. அப்போ வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதா இருந்தாலும் சுப நிகழ்ச்சி செய்கிறதா இருந்தாலும் வீடு மனை வாசல் வாங்குறது, கட்டுறது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்கிறது, திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறது, எல்லா விஷயத்துக்கும் ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்கள் உங்களுக்கு விசேஷமாக இருக்குது. இந்த ஜனவரி டு ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களோட எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்துக்கிறது ஓரளவுக்கு விசேஷமாக இருக்கும். ஆனால் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு எல்லா விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.